கோவையில் பெகாசஸ் ஸ்போர்ட்ஸ் நிறுவனத்தின் புது குதிரையேற்ற அணி அறிமுகம் செய்யப்பட்டது. கோவையில் வரும் ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் நடைபெறவுள்ள குதிரையேற்ற விளையாட்டுப் போட்டிகளான போலோ பிரீமியர் லீக் மற்றும் எக்வெஸ்ட்ரியன் சாம்பியன்ஸ் லீக் நிகழ்வுகளில் பங்கேற்க கோவையைச் சேர்ந்த குதிரையேற்ற விளையாட்டு நிறுவனமான பெகாசஸ் ஸ்போர்ட்ஸ் இன்று அதன் பிரத்யேக குதிரையேற்ற அணியை அறிமுகம் செய்தது. கோவை எஸ்.என்.ஆர். சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் திரு ஆர். சுந்தர், P&S group நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் திருமதி பிரியங்கா சுந்தர் இந்த அணியை அறிமுகம் செய்து வைத்தனர். கோவை நவம்பர் இந்தியா பகுதியில் உள்ள எஸ்.என்.ஆர். அரங்கத்தில் நடைபெற்ற இந்த அறிமுக நிகழ்வில் நடிகர் சாந்தனு பாக்யராஜ், சின்னத்திரை பிரபலம் கீர்த்தி சாந்தனு, IHS Tamil Nadu அமைப்பின் தலைவர் சக்தி பாலாஜி, எக்ஸ்போ வான் நிறுவனத்தின் தலைவர் டாக்டர் மகேந்திரன் மற்றும் ஒலிம்பிக் குதிரையேற்ற வீரர் இம்தியாஸ் அனீஸ் கலந்து கொண்டனர்.
Okay, and that's our Pegasus Sports உடைய, that's our logo. Thank you. Thank you, team.
Into a boarding school in Ooty. And எங்கள் அம்மா என்றைக்கும் புலம்புறது என்னென்னா, அங்கே எனக்கு வயசுனால போர்டிங் ஸ்கூலில் அங்கே இருப்பேனான்னு.
இப்போ நம்ம வந்து பெகசஸ் ஸ்போர்ட்ஸ்ல இருந்து கேரளா டீமை டேக் ஓவர் பண்ணியிருக்கோம். So Pegasus supports Kerala team for the Polo Premier League. இந்த ஐடியா வந்து it was brought by Priyanka. நான் வந்து ஃபங்க்ஷன் போயிட்டு வந்துட்டேன். அவங்க வந்து she wanted to start the team. So round of applause for starting the team. Why do we start this Polo Premier League? அந்த ஒரு லீக்
அப்படின்னு கூப்பிட்டதை வந்து இப்போ தான் நான் பார்க்குறேன் நான். ஸோ அதுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks.
இதெல்லாம் வீட்டில் கிடைக்காது.
பெகசஸ் ஸ்போர்ட்ஸ்ல இருந்து, பிஎன்எஸ் குரூப் பெகசஸ் ஸ்போர்ட்ஸ்ல இருந்து we have launched Kerala டீமுங்க. Polo premier லீக்னு சொல்லி நடக்குது. அதுக்கு வந்து கேரளா டீம் வந்து இன்னைக்கு லான்ச் பண்ணிருக்காங்க. இதுல என்னன்னா 12 டீம் கலந்துக்கிறாங்க. ஷோ ஜம்பிங் அண்ட் போலோ ரெண்டுமே இருக்கு, ரெண்டு கேம்ஸ் இருக்கு. இது வந்து நம்ம கோயம்புத்தூர்ல நடக்க போற ஒரு குளோபல் ஈவெண்ட்டுங்க.
சார், இப்படி ஒரு போலோன்ற ஒரு ஸ்போர்ட் வந்து பப்ளிக் வந்து அவேர்னஸ் இல்லாமல் இருக்கும். ஸோ இது எப்படி வந்து கொண்டு போக போறீங்க? எப்படி விதமான ரிசல்ட்ஸ் இருக்கும்னு பாக்குறீங்க இந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட் கொண்டு வரது?
அதாவதுங்க இது வந்து கம்ப்ளீட்டா பார்க்கலாங்க. வியூவர்ஷிப் வந்து கோயம்புத்தூர் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இருக்கும். இது ரெண்டாவது வந்து இண்டிஜினியஸ் ஹார்ஸ் சொசைட்டில இருந்து வந்து பாத்தீங்கன்னா they develop a lot of young riders. அது ரைடிங்ல இன்ட்ரெஸ்ட் வந்து நிறைய பேருக்கு கிரியேட் ஆகும். அது ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கும் இந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ் ஒரு லீக் வந்துச்சுன்னா. ஸோ அந்த விதத்துல இது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இனிஷியேட்டிவா இருக்கும். ப்ளஸ் கோயம்புத்தூர் மக்கள் வந்து நேர்ல போய் they can see it live. அது போக டிவி சேனல்ஸ் பேசிட்டு இருக்கோம், they will also cover it live.
So உங்க டீம் எந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்க? ஏன்னா நீங்க கம்பீட் பண்ண போறது வந்து குஜராத், நார்த் நிறைய டீம்ஸ் வராங்க, ஆந்திரா, மகாராஷ்டிரா, அந்த மாதிரி 12 டிஃப்ரெண்ட் ஸ்டேட்ஸ் வந்து வரும். How strong is your team?
இப்போ நம்ம டீம் வந்து we are participating in both show ஜம்பிங்லேயும் participate பண்றோம், போலோலையும் ரெண்டுலையுமே பார்ட்டிசிபேட் பண்றோம். சார், என்னன்னா we have trained Riders. நம்ம எப்படி நீங்க ஒரு நல்ல ட்ரெயின் ரைடர்ஸ் நம்ம கூட்டிட்டு வரணும், கோச் பண்ணணும். We have the horses already with us. Riders வந்து we are finalising it. அது கண்டிப்பா வந்தோடனே நான் உங்களுக்கு கண்டிப்பா we will let you know.
இந்த பொகசஸ்ன்னு சொல்லி இந்த நேம் செலக்ட் பண்ணிருக்கீங்க, நேம் செலக்ட் பண்ணிருக்கீங்களா?
என்னங்க
ஏதாவது காரணம் இருக்கா அந்த name?
It's flying horse means flying horse. So அதனால தான் அந்த நேம் அவங்க எடுத்துருக்கோம்.
இந்த பி டீம் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
பி டீம் இது வரைக்கும் இல்லைங்க. நீங்க சொன்னதுக்கு அப்புறம் நல்ல ஐடியான்னு தோணுது. கண்டிப்பா we will work on that.
எதனால பிளேயர்ஸ் ரெடியா இருப்பாங்க இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா யூஸ்ஃபுல் வேலிட் பாயிண்ட். அதனால தான்
அதுக்கப்புறம் நீங்க எதனால சார் கேரளா டீம் செலக்ட் பண்ணீங்க? தமிழ்நாட்டிலே நிறைய
தமிழ்நாடு டீம் வந்து ஆல்ரெடி சோல்ட் அவுட்டுங்க. அது வந்து இண்டிஜினியஸ் ஹார்ஸ் சொசைட்டி தான் சொல்லணும் யாருன்ட்டு, அதை இன்னைக்கு ரிவீல் பண்ண முடியாது. It's sold out. அதனால நம்ம வந்து எடுத்தது வந்து கேரளா டீம்.
மறுபடியும் அடுத்த டீம் எதாவது எடுக்காம
இது ஏதோ ஒரு ஸ்போர்ட் வந்துச்சு அட்ராக்டிவா இருந்ததுன்னா கண்டிப்பா we will. Pegasus ஸ்போர்ட்ஸ்ங்கிறது வந்து கம்பெனி தாங்க. ஸோ பெகசஸ் ஸ்போர்ட்ஸ் வந்து என் நம்பர் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் வேணாலும் நம்ம வந்து பண்ணலாம்.
கிரிக்கெட் அப்புறம் இப்போ நீங்கள் யூகே ஹார்ஸ் வந்துருக்கீங்க, கிரிக்கெட்டுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவீங்க.
சொல்லு,
வேற
டிஎன்பிஎலுக்கு நம்ம இருக்கோங்க.
அடுத்த மறுபடியும் வேற ஏதாவது ஹாக்கி அந்த மாதிரி வேற ஏதாவது ஸ்போர்ட்ஸ் இருக்கீங்க? ஏன்னா உங்க கம்பெனி ஸ்போர்ட்ஸ் கம்பெனி.
ஆப்பர்ச்சுனிட்டி இருந்து வயபிலிட்டி இருந்தா, ஆப்பர்ச்சுனிட்டி இருந்து வயபிலிட்டி இருந்தா, அசோசியேஷன் மாதிரி முன் வந்தா கண்டிப்பா பண்ணலாம்.
Shanthanu sir, இந்த ஈவெண்ட்டை நீங்க வந்து உங்களோட டீம் இன்ட்ரடியூஸ் பண்ணதை எப்படி பாக்குறீங்க? கோயம்புத்தூர் பத்தி ஃபீல் பண்றீங்களா?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் உங்க மூலியமா கோயம்புத்தூர் மக்கள்கிட்ட பேச எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கோயம்புத்தூர் வரதை பத்தி நான் புதுசா ஒன்றும் சொல்லணும் இல்லை. நான் ஸ்டேஜ்லேயே சொன்ன மாதிரி வந்து இது நம்ம ஊர், எங்க அப்பா பிறந்து வளர்ந்த ஊர். ஸோ அடிக்கடி இங்கே வந்துட்டு போகிறதா உண்டு. நிறைய இந்த மாதிரி ஷூட்டிங்கு அப்புறம் ஃபேமிலி பார்க்கறதுக்குலாம் வந்து அடிக்கடி வந்துட்டு போகிறோம். பட் ஈவெண்ட்ஸ்ன்னு பார்த்தா இப்படி ஒரு ஸ்போர்ட்ஸ் இவெண்ட்டுக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வந்து வந்திருக்கேன். அண்ட் எனக்கு என்னன்னா வந்து நம்ம ஊர்க்காரர் ஒருத்தர் வந்து இந்த பிரீமியர் லீக், இந்த போலோ பிரீமியர் லீக் நம்ம ஊர்க்காரர் ஒருத்தர் வந்து ஒரு டீம் எடுத்திருக்காரு. ஸோ அந்த இனிஷியேட்டிவ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் அஸ் ஹஸ்பண்ட் ஒய்ஃபா அவங்க வந்து ஜாயிண்ட் அந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்க. ஸ்டேஜ்லேயே சொன்ன மாதிரி வந்து ஹஸ்பண்ட் வந்து ஸ்போர்ட்ஸ் லவர், ஒய்ஃப் வந்து ஒரு அனிமல் லவர். இது ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி கரெக்டாக இந்த ஒரு ஸ்போர்ட் வந்து சிங்காக எவ்வளோ வந்திருக்கு. ஸோ இப்படி ஒரு இனிஷியேட்டிவ். ரெண்டாவது, நம்ம ஊர்ல ஜென்ரலாகவே வந்து எந்த ஒரு புது முயற்சி எடுத்தாலும் வந்து நம்ம ஊர் மக்கள் வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து நம்ம நிறைய இனிஷியேட்டிவ், நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த விதத்துல வந்து நம்ம ஊர்க்கார ஒருத்தர் வந்து ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து இந்த ஸ்போர்ட்ஸை வந்து மக்கள்கிட்ட ரீச் பண்ணணும்னு நினைக்கிறப்போ அந்த இனிஷியேட்டிவ்க்கு சப்போர்ட் பண்ணணும்னு நாங்கள் நினைச்சோம். அதனால தான் இங்கே நாங்கள் கிளம்பி வந்தோம். அண்ட் கண்டிப்பாக பத்திரிகை நண்பர்களாக நீங்கள் வந்து இது நல்ல விதமாக ஆடியன்ஸ்க்கு கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நான் நம்புறேன்.
நீங்க சப்போர்ட் பண்ணீங்க, பட் நீங்க ஏதாவது இந்த மாதிரி இருக்கீங்களா?
நான் குதிரை ஓட்டலாம் கேட்குறீங்க. எனக்கும் குதிரைக்கு ஒரு பயங்கரமான ஒரு சம்மந்தம் இருக்குங்க. நான் குதிரை கேட்ட சாரிலாம் கேட்டிருக்கேன்.
இப்படி ஒரு பெரிய கம்பெனியா இருக்கு, நீங்க இந்த மாதிரி ஏதாவது கம்பெனி
இல்ல, கண்டிப்பா சார் சொன்ன மாதிரி வந்து அதுக்கான ஒரு டைமும் அதுக்கான ஒரு வைபிலிட்டி எனக்கு கிடைச்சா நான் கண்டிப்பா நான் பண்ணுவேன். Because எனக்கு ஃபர்ஸ்ட் என்னோட ஸ்போர்ட்ஸ்லேயே என்னோட முதல் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தா கிரிக்கெட் தான். ஸோ அதுல வந்து என்னால் எந்த அளவுக்கு என்னால் சப்போர்ட் பண்ண முடியுங்கிறத நான் பார்த்துட்டு இருந்தேன். பட் சப்போர்ட் இல்லைனாலும் வந்து அது கிரிக்கெட்ல நான் நிறைய சேர்ந்து விளையாடி இருக்கேன். நான் இன்ஃபேக்ட் தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷன் டிஎன்சியில் வந்து நான் வந்து அட் ஸ்டேஜ் வரைக்கும் நான் வந்து ஃபோர்த் டிவிஷன் வரைக்கும் நான் விளையாட்டேன் நான். ஸோ அந்த அளவுக்கு ப்ரொஃபஷனல் கிரிக்கெட் விளையாடினேன். But due to cinema commitments என்னால் அதில் ஃபுல் ஃபிளெஜ் என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியல. பட் இந்த மாதிரி பேக் எண்டாக என்னால் சப்போர்ட் பண்ண முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி இனிஷியேட்டிவ்ஸ்க்கு டெஃபினட்டாக சப்போர்ட் பண்ணுவேன். அண்ட் அதுவும் இது ஒரு புது இனிஷியேட்டிவாக இருக்கு, இது கண்டிப்பாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக நானும் இங்கே கிளம்பி வந்தேன். நான் if it was just regular sports event maybe நம்ம வராம கூட இருந்திருக்கலாம். பட் நம்ம ஊர்ல ஒருத்தர் வந்து இப்படி ஒரு இனிஷியேட்டிவ் புதுசாக எடுத்திருக்காங்க. ஸோ அது புது இனிஷியேட்டிவ்ஸே நம்ம என்னைக்குமே சப்போர்ட் பண்ணணும். ஸோ அதுக்காக நாங்கள் கிளம்பி வந்தோம்.
பிகே மேம், இந்த ஈவெண்ட்ல எப்படி கோயம்புத்தூரோட வைப் இருந்துச்சு?
வைப்பு வாய்ப்பு இல்லை, செம்மையா இருந்தது வைப்பு. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே பயங்கர சப்போர்ட்டிவா, பயங்கர எனர்ஜெட்டிக்கா இருந்தாங்க. அவங்க சொன்ன மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து பண்ணும்போது அது ஒரு தனி அழகு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் வந்து ஸ்போர்ட்ஸ், அவங்க அனிமல் லவர். இப்போ புதுசா டான்ஸ் நாங்க சேர்ந்துருக்கோம். மூணு பேர், மூணு சேர்ந்து வேற ஏதாவது பண்ணாலும் பண்ணலாம் ஃபியூச்சர்ல, என்ன மேம்? கண்டிப்பா இல்லை. ஸோ யா, ஸோ கோயம்புத்தூர் மக்கள் என்னைக்குமே சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க. என்ன ஒரு ப்ரோக்ராம் பண்ணாலும், ஒரு மீடியா ஈவெண்ட்டா இருக்கட்டும், எது பண்ணாலுமே பயங்கர சப்போர்ட்டிவா இருக்காங்க. மாசத்துல ஒரு 6 நாளாவது நான் கோயம்புத்தூர்ல இருக்கேன் ஒரு ஈவெண்ட்டுக்கு. பட் இந்த வாட்டி தான் சம்திங் டிஃப்ரெண்ட், ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமா ஒரு ஈவெண்ட் பண்றேன். எனக்குமே இது ஃபர்ஸ்ட் டைம்.
இல்லை சார், இப்போ இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் வந்து யங்ஸ்டர்ஸ்க்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு நீங்க பிளான் பண்ணுறீங்க?
யங்ஸ்டர்ஸை இன்ஸ்பயர் பண்ணுறதுக்கு தானுங்க இது. நம்ம வெளியூர்ல இருந்து நம்ம எவ்வளோ ரைடர்ஸ் கூட்டிட்டு வரோமோ, எத்தனை பேருக்கு அவங்க பார்க்குறாங்களோ, they will get inspired by that. அதுவும் இல்லாமல் இங்கே ஈக்வஸ்ட்ரியன் கிளப் இருக்கு. நிறைய வந்து சில்ட்ரன் தான் அங்கே வந்து பழகுறாங்க. ஸோ இது வந்து it will be a very inspirational thing for the youngsters. நான் வந்து போலோ ப்ரீமியர் லீக் வந்து லான்ச் பண்ணுற அன்னைக்கு நான் told the same words, youngsters, rural ஏரியாவிலேருந்து வர்ற யங்ஸ்டர்ஸை இன்ஸ்பயர் பண்ணணும், இந்த ஸ்போர்ட்டை கொண்டு போய் சேர்த்தணுங்கிறது ஐடியா.
மேம், எஸ்பெஷலி நீங்கள் இதில் இன்வால்வாக இருக்கீங்க. விமனுக்கு இதில் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எந்த அளவுக்கு இருக்கு? Can they also shine?
Of course, there is no age bar or there is no limit for women or men. Anybody can do it. In any age also you can try. It's a very good royal sport and the horses are very, very accommodative. அது வந்து நம்மளுக்கு நம்ம என்ன சொல்கிறோமோ அது அந்த மாதிரி அது வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். So age is not a bar. Women can do it, and women, so many women are coming from Tirupur, Erode, Kerala, and they are doing it as of now.
Ma'am involve ஆகல, மெயினா அவங்க தான் இது பண்ணது, இனிஷியேட்டிவ் எடுத்தது இல்லையா? ஸோ ஹாப்பி, ஒரு உமனா இருந்து சூப்பரா அதை ஆரம்பிக்கிறாங்க.
இல்லை, அது அண்ட் அது மட்டும் இல்லை, இன்ஃபேக்ட் இன்னைக்கு வந்து இது இவ்வளவு தூரம் மக்கள் கிட்ட கொண்டு போய் ரீச் பண்ண முடியுது, அந்த ஆப்ஷன் இருக்குங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Because நான் ஸ்கூல் படிக்கிறப்போ எனக்கு, நான் ரொம்ப சின்ன பையனா அப்போ ஒரு 6 வயசு 7 வயசு இருக்கிறப்போ என்னோட கிளாஸ்மேட்ஸ் ரெண்டு பேர் அவங்க வந்து ஜாக்கி ஆகி அவங்க வந்து ஹார்ஸ் ரைடிங் கற்றுக்கிட்டு ஜாக்கி ஆகி அவங்க வந்து நேஷனல் லெவல் வரைக்கும் கலந்துக்கிட்டாங்க. ஸோ அப்போ வந்து இவ்வளோ இதுக்கான இவ்வளோ எக்ஸ்போஷர் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு வந்து இது இவ்வளோ தூரம் ஒரு எக்ஸ்போஷர் கிடைக்குதுங்கிறப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்கோர்ஸ் என்னோட ஃப்ரெண்டுக்குலாம் அன்னைக்கு கிடைச்சிருந்தா இந்நேரம் வந்து அவர் யார் என்னங்கிறது இந்த உலகத்துக்கு இன்னும் நிறைய தெரிஞ்சிருக்கும். பட் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க and they're going to give a lot of இந்த இன்ஸ்பிரேஷன் மூலியமா நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து சேர போறாங்க. இது மூலியமா அந்த யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து நாளைக்கு வந்து ஒரு ஃபியூச்சரே ஒரு விஷயம் ஃபார்ம் ஆகுது. ஸோ அது வந்து அந்த இனிஷியேட்டிவ் வந்து நம்ம டெஃபினட்டாக நம்ம சப்போர்ட் பண்ணோம் and definitely it will reach millions நான் சொல்லுவேன்.
Okay, thank you.
Thank you.
Thank you.